liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. ஒருபுறம் விஜய் அவர்கள் வந்து தமிழகத்தில் நடைபெற்ற லாக்அப் டெத்துகள் குறித்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறாரு. எதிர்க்கட்சிகளே முன்னெடுக்க தயங்கிய விஷயத்தை விஜய் தைரியமாக பண்ணுறாருன்னு சொல்லி ஒருபுறம் விஜய்க்கு பாராட்டு குவியுது. இன்னொரு புறத்தில் எடப்பாடி பழனிசாமி இன்று காலையில் பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு நாடகத்தை திமுக ஸ்டாலின் அரங்கேற்றிட்டு இருக்கிறாரு. மக்கள் ஏமாற மாட்டாங்க, விரட்டி அடிக்கும் காலம் வெகு தூரம் இல்லை அப்படின்னு திமுகவை கார்னர் பண்ணுறாங்க. விஜயும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் சரி, ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை களத்தில் கொடுக்க தொடங்கியிருக்கிறாங்க. தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. இந்த களத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பதாக இருவருடைய பெயரை நீங்கள் சொல்கிற போதே என்னால் சிரிப்பை அடக்கிக் கொள்ள முடியவில்லை. ஒன்று விஜய், இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி. இதுல முதல்ல விஜயினுடைய சப்ஜெக்டுக்கு அவசியம் வரணும். கையில் ஏந்தி இருக்கிற பதாகை சாரி வேண்டாம் என்கிற பதாகை. அப்படி என்றால் நீங்கள் என்ன பொருள் கொள்ள வேண்டும்? சாரி வேணாம்பா எங்களுக்கு அப்படின்னு. இந்த ரமணா படத்துல விஜயகாந்த் சொல்லுவாரு, எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு. அப்படிதான் அந்த பதாகையை ஏந்தி இருந்தார்கள், சாரி வேண்டாம் என்று சொல்லி. ஆனால் பேசுகிற போது விஜய் அஜித்குமாரினுடைய குடும்பத்திடம் மட்டும் சாரி கேட்டீர்களே, இருபத்தி நான்கு குடும்பத்திடம் சாரி கேட்டீர்களா என்கிறார். இப்ப சாரி கேட்க வேண்டும் என்பதற்காக போராட்டமா, சாரி கேட்கக்கூடாது என்பதற்காக போராட்டமா? ஒன்று. இன்னொன்று மிக முக்கியமாக, நேற்றைக்கு ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறார் விஜய் என்று ஊடகங்கள் வர்ணிக்கிறார்கள். இன்னொன்று, எதிர்கட்சிகள் யாருமே செய்யாததை விஜய் செய்து விட்டார் என்று சொல்கிறார்கள். விஜய் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு இதை ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்கிறார், அவ்வளவுதான். இருபத்தி நான்கு குடும்பங்களை அழைத்து பேசியதாக சொல்கிறார் விஜய். அதாவது பாதிக்கப்பட்டிருக்கிற இருபத்தி நான்கு குடும்பங்களை நான் அழைச்சு பேசினேன், அவங்கள்ட்ட கேட்டுக்கொண்டதுக்கு பிறகுதான் நான் இந்த போராட்ட களத்தை வடிவமைத்தேன். இப்படித்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் நேற்றைக்கெல்லாம் சொல்லி வந்தார்கள். இருபத்தி நான்கு பேரும் தங்களுடைய குடும்பத்தில் ஒருவரை பலி கொடுத்திருக்கிறார்கள். அந்த கணக்கே முதல்ல போய் அதுக்கு நான் அப்புறம் வர்றேன். பலி கொடுத்திருக்கிறார்கள். அப்போ பலி கொடுத்தவர்களினுடைய குடும்பத்தினர் என்ன உங்கள்கிட்ட கருத்தை வச்சாங்க, அதை நீங்க என்ன உள்வாங்கினீங்க, அதை அந்த மேடையில பேசியிருக்கணும்ல. மொத்தமாக அவர் பேசிய உரையே நான்கு நிமிடத்துக்கு குறைவான உரைதான். ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்றதுக்காக நீங்க அவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டிருக்க, பெரிய கூட்டம் விஜயை பார்ப்பதற்காக வந்த கூட்டம், நான் அதுல மறுக்கவே மாட்டேன். அந்த கூட்டத்துக்கு முன்பு நீங்க இந்த பிரச்சனையினுடைய வீரியம் என்ன, காவல்துறையினுடைய சித்திரவதைகளால் எப்படியெல்லாம் மனித உயிர்கள் பறிக்கப்படுகின்றன, இதற்காக தமிழ்நாட்டில் காவல் சித்திரவதைகளுக்கு எதிரான கூட்டு இயக்கம் என்று ஒரு அமைப்பே நடந்து கொண்டிருக்கிறது, அது எத்தனை காவல் சித்திரவதைகளுக்கு எதிரான வன்முறைகளை கையில் எடுத்திருக்கிறது, அது சம்பந்தமான ஆய்வுகள் என்ன, இதையெல்லாம் நீங்க வந்து ஒரு தலைவராக மேடையில முன் வச்சிருக்க வேண்டாமா?
இது போன்று இன்றி நடக்கக்கூடாது என்கிற அந்த செய்தியை நீங்கள் பதிவு செய்திருக்க வேண்டாமா? எதையுமே நீங்க பேசல. அப்போ இந்த பிரச்சனை குறித்த புரிதல் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத நீங்களே நேற்றைக்கு பேசி வெளிப்பட்டுட்டீங்க. இன்னொன்னு, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறாரு. சிபிஐ விசாரணைக்கு வேண்டாம் என்று சொன்னவர் தான் ஏன் தமிழ்நாடு அரசு விசாரிக்காதா என்று பெலிக்ஸ் ஜெயராஜ் விவகாரத்தில் பேசியவர் தான் இந்த முதலமைச்சர்.
இல்ல, அதிமுக ஆட்சியில அதிமுக ஆட்சியில சிபிஐ சிபிஐ விசாரணை விமர்சிச்சிங்க, இப்போ நீங்களே கொடுக்குறீங்கன்னு.
குறிப்பா அவர் சொன்னது சாத்தான்குளத்தினுடைய விவகாரம் தான். சாத்தான்குளம் விவகாரத்துல முதல்வர் வெளியிட்ட அறிக்கை இன்னமும் இருக்கிறது. நான் வேண்டுமானால் ஆதாரத்தை தருகிறேன். முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, இந்த விசாரணை என்பது மெத்தனமாக நடக்கிறது, நல்லா புரிஞ்சுக்கணும். அதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமியுடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். அந்த பெரியவர் மகனினுடைய தந்தையார் ஒருவர் இருந்தார் இல்லையா, ஜெயராஜ் நினைக்கிறேன் அவருடைய பேரு, மகன் தான் ஃபெலிக்ஸா இருக்கும். அவர் இறந்து போனது இதய அடைப்பு ஏற்பட்டு தான் இறந்து போனார். மேசிவ் அட்டாக் வந்துருச்சு, கார்டியாக் அரெஸ்ட் வந்துருச்சுன்னு சொன்னார். ஆனா நடந்தது காவல் சித்திரவதை. அதில் இறந்த ஒருவரினுடைய மரணத்தை மூடி மறைப்பதற்கு முயற்சித்தார். இது துவக்க புள்ளி. இதற்கு அடுத்து பல்வேறு முரண்பட்ட கருத்துக்களை சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. அதன் பிறகு இந்த விசாரணை மிக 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 மெத்தனமாக நடந்ததற்கு பிறகு எதிர்கட்சிகள் இதை கையில் எடுத்தன. அப்போதுதான் சிபிஐ விசாரணை கோரினார். சிபிஐ விசாரணை கேட்டவரே முதலமைச்சர் தான். அன்றைக்கு அவர் எதிர்கட்சி தலைவர். இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்பவரும் அவர் தான். நிலைப்பாட்டில் ஏதாவது மாற்றம் இருக்கா? நீங்க சொல்ற செய்தி முதல்ல பொய் செய்தி.
இல்ல, அப்போ எதிர்கட்சி ஆளுங்கட்சி அரசினுடைய தோல்வி தானே சிபிஐ விசாரணை.
இவ்வளவு பெரிய இல்ல, அதாவது நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க அரசினுடைய தோல்வி சிபிஐ விசாரணைன்னு பேசியிருந்தீங்கன்னா அது அரசினுடைய தோல்வியா இல்லையான்னு நான் சொல்வேன். நீங்க என்ன சொன்னீங்க? பாஜகவுடைய கைப்பாவையாக சிபிஐ இருக்கு, பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க அதே சிபிஐக்கு போறீங்கன்னு கேக்குறீங்க. இங்க இருக்கிறது டிரான்ஸ்பரன்சி ஒண்ணுதான். முதலமைச்சருடைய கன்சர்ன் அதுதான். தன்னுடைய இலாக்காவில் ஒரு தவறு நடந்திருக்கு, தன்னுடைய துறை சார்ந்தவர்கள் இந்த தவறை செஞ்சிட்டாங்க, அந்த துறை சார்ந்தவர்களே விசாரிச்சாங்கன்னா இதுல உண்மைகள் மறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எனவே டிரான்ஸ்பரண்டா ஒரு விசாரணை நடக்கட்டும், இன்னொரு பியூரோக்கு அதை மாத்திடுவோம்னு சொல்லி மாத்தினார். அவ்வளவுதான் இதுல நடந்தது. ஆனா நீங்க சொல்ற கருத்து என்ன? ஏதோ சிபிஐ விசாரணைக்கு எதிராகவே முதலமைச்சர் தொடர்ந்து இருந்ததாகவும், சிபிஐ விசாரணைக்கு இப்ப திடீர்னு உத்தரவிட்டதன் மூலமாக பாஜக ஏதோ அழுத்தம் கொடுத்ததை போலவும் ஒரு அரசியலை செய்ய நினைக்கிறீங்கல்ல. திமுகவுக்கு அந்த அவசியம் இல்லை. நீங்க தான் அமலாக்கத்துறையை பார்த்தா ஜட்டி ஈரமாயிடும் உங்களுக்கு. உங்களுடைய நிலைமைதான் அப்படி இருக்கிறது. நீங்கள் தான் கட்டமைப்பு பலமாக இல்லாமல், கொள்கையிலே உறுதி இல்லாமல், அரசியல் தெளிவு இல்லாமல், என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறீர்கள். திமுகவுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை என்றைக்குமே வந்ததில்லை. அது மிசாவை எதிர்கொண்ட இயக்கம், பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்த இயக்கம். ராஜீவ் படுகொலையின் போது சூறையாடப்பட்ட திமுக கொடிக்கம்பங்களை மீண்டும் அதே திமுக கொடிக்கம்பங்களாக பறக்க விட்ட இயக்கம். அதுக்கு தெரியும் அடக்குமுறைகளை எப்படி எதிர்கொள்ளணும்னு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை இரவோடு இரவாக கைது செய்த போது தமிழ்நாட்டில் இருந்த கொந்தளிப்பான மனநிலைக்கு வேறு ஒரு கட்சி இருந்திருந்தால் தருமபுரியில கோகிலவாணி போன்ற சகோதரிகள் மூன்று பேரை வைத்து எரித்தார்களே, அதை விட மோசமான சம்பவங்கள் அரங்கேறிருக்கு. அது ஒரு ஜனநாயக கட்டமைப்பு. அதனால்தான் எந்த இடத்திலும் யாருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாமல் அறவழியில் அந்த இயக்கம் போராடியது. நான் இதெல்லாம் பிறகு பேசலாம், இது இப்ப இப்ப பேச வேண்டிய செய்திகள் இல்லை. ஆனா நீங்க சிபிஐ விசாரணைக்கு ஒரு புதிதாக அரசியலை கற்பிக்க முயல்கிறீர்கள். அந்த அரசியல் இங்கே தேவையில்லை, அது திமுகவுக்கு அவசியமும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. முதல்ல இன்னொரு விஷயம், நேற்றைக்கு வந்திருக்கிற கூட்டத்தை பாத்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்கல்ல ஒரு நெருக்கடி திமுகவுக்கு வந்திருக்கு விஜயினுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்த காரணத்தால விஜயும் எடப்பாடியும் சேர்ந்து ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்கல்ல. நேற்று வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்தால் நெருக்கடியை போலவா தெரிகிறது? தேர்தல் களம் ருசிகரமாக இருப்பதை போல தெரிகிறது. வந்திருப்பவர்கள் மரத்தின் மேல் ஏறி உட்கார்ந்து கொள்கிறார்கள். போராடுவதற்கு வந்துட்டு மரத்தில் ஏறி உட்கார்ந்து கொள்கிறானே. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்றார், இறங்குங்க, மரத்திலிருந்து கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்கிறான். நேற்றைக்கு ஊடகங்களில் பாருங்களேன், எதற்காக வந்தீர்கள் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வேர்ல்டு கப் அடிக்கிறது உறுதிங்கிறார் ஒரு தோழர். வேர்ல்டு கப்னா என்னடா, நீங்க முதலமைச்சர் நாற்காலியை குறி வைத்து வந்தீர்களா, வேர்ல்டு கப்பை குறி வச்சு வந்தீங்களா? அப்ப நீங்க ஃபுட்பால் விளையாட, கிரிக்கெட் விளையாட வந்திருக்கீங்களா? நீங்க அரசியலுக்கு வரலையா? ஒண்ணு. இன்னொன்று, அங்கே வந்தவர்களினுடைய செயல்பாடுகளை நீங்க பாத்தீங்களா? நேற்றைக்கு நான் ஒரு காணொலியை பார்த்தேன். என்ன பண்றாங்கன்னா, மூணு பசங்க சேர்ந்து வர்றாங்க. அதுல ஒரு பையன் இன்னொரு பையன் மேல் தோல்ல ஏறுறான், இன்னொரு பையன் அவன் தோல் மேல ஏறி கீழே பல்ட்டி அடிக்கிறான் சார். இதெல்லாம் அந்த காட்சிகளாக அங்க அரங்கேறி இருக்கு. எதுக்காக நீ வந்தேன்னு கேட்டா, அல்லு அர்ஜுனாவுடைய ஃபேனு, நான் வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கேன், வாட்ஸ்அப் குரூப்ல மெசேஜ் வந்துச்சு வந்தேன், நான் இப்ப விஜய் ஃபேனு, விஜய் பிரசிடென்ட், நான் வைஸ் பிரசிடென்ட்ன்றான் அவர். என்ன பிரசிடென்ட், என்ன வைஸ் பிரசிடென்ட்? இந்தியாவுக்கு பிரசிடென்டா, இந்தியாவுக்கு வைஸ் பிரசிடென்டா? அப்ப என்ன புரிதலோடு இந்த தம்பிகள் வந்திருக்காங்க? நீங்க என்ன புரிதலோடு அணி திரட்டீங்க சார்? நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை சார், விடுமுறை நாள், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ சினிமாவுக்கு வருவாங்க இல்லையா விஜய் படத்துக்கு, அந்த மனநிலையோடு விஜயை பார்ப்பதற்காக வந்தார்கள். அவ்வளவுதான் நடந்ததே தவிர அந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக என்கிற புரிதல் இல்லை. அதன் மூலமாக தமிழ்நாட்டில் என்ன அரசியலை பேசப் போகிறோம் என்கிற அந்த பார்வை இல்லை. எதுவுமே இல்லாமல் ஒரு கூட்டத்தை திரட்டி நான்கு நிமிடத்துக்கு குறைவாக பேசி திமுகவின் மீது கல்லெறிந்து விட்டு போயிட்டார். இருபத்தி நான்கு படுகொலைங்கிறார்ல, எந்த தரவுகளின் அடிப்படையில் பேசுறார் சொல்ல சொல்லுங்க. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தினுடைய ரிப்போர்ட்லயே இருபத்தி நாலுன்னு பதிவு செய்யப்படலை. அப்ப நீங்க எந்த அடிப்படையில நீங்க சொல்றீங்க? வாட்ஸ்அப்ல வர மெசேஜ் அப்படியே நீங்க பேசுறீங்க. அப்ப என்ன உங்களுடைய அரசியல் புரிதல்? சரி, அதை கூட நம்ம விட்டுருவோம். அது என்ன இருபத்தி நாலு படுகொலை திமுக அரசில் நடந்தது மட்டும்தான் காவல் சித்திரவதையால் நடத்தப்பட்ட கொலைகளா? இதற்கு முந்தைய அரசுகள்ல நடக்கலையா? ஜெயலலிதா அரசுல நடக்கலையா? நீங்க காவல் சித்திரவதையால் படுகொலை செய்யப்பட்ட மனித உயிர்களுக்காக பேசுகிறீர்களா அல்லது திமுகவை எதிர்ப்பதற்காக பேசுகிறீர்களா? இது ரெண்டுல உங்களுடைய முடிவு என்ன? உண்மையிலேயே நீங்கள் காவல் சித்திரவதையால் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக பேசுவதாக இருந்தால் ஒரு இருபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற படுகொலைகளை எல்லாம் திரட்டி அல்லவா நீங்கள் பேசி இருக்க வேண்டும். இதற்காக கூட்டு இயக்கத்தினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி இருந்தது? மனித உரிமை ஆர்வலர்கள் எப்படி செயல்பட்டார்கள்? அவர்களோடு என்ன தொடர்பு வைத்துக் கொண்டீர்கள்? அவர்களை ஏன் நேற்றைக்கு மேடைக்கு அழைக்கவில்லை? இந்த கேள்வி எல்லாம் இருக்குல்ல
இல்லை, அந்த கேள்வியில நியாயம் இருக்குன்னு பார்க்கல. சாரிமான்னு சொல்றீங்க அஜித் மரணத்துக்கு, இப்போ இதற்கு முன்னாடி நடைபெற்ற மரணத்துக்கு ஏன் சாரி சொல்லலை அப்படிங்கிற கேள்வி நியாயம்னு சமூக வலைதளங்கள்ல பேசுறாங்கல்ல. அது மட்டும் இல்ல, நீங்க பண்ண தப்புக்கு பிராய்ச்சித்தமா சட்டம் ஒழுங்கையாவது சீர்படுத்துங்க அப்படிங்கிறாரு.
சார்.
அழுத்தம் வரும் பொழுது மன்னிப்பு கேட்கிறீங்க.
எப்ப ஒரு முதலமைச்சர் இறங்கி வந்து இந்த விஷயத்துல கன்சர்ன் ஆயிட்டாரோ, இந்த தவறு நடந்துருச்சு, இப்படி ஒரு படுகொலை நடந்துருச்சுன்னு பல்வேறு நிகழ்வுகளுக்கு ஏற்கனவே திட்டமிட்டிருப்பார்ல முதலமைச்சர். எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு வித்தின் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்குள்ள தலைமைச் செயலகத்துக்கு வந்து மீட்டிங்கை கன் கண்டக்ட் பண்ணிட்டார். டிஜிபி, தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், அவ்வளவு அதிகாரிகளையும் கூப்பிட்டார். உடனே உத்தரவுகள் பறக்குது இது சம்பந்தமாக. அப்போ ரெண்டரை மணி நேரத்துல ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்றாரு. அந்த பகுதியினுடைய பொறுப்பு அமைச்சரை அனுப்புறாரு, அந்த பகுதிக்கு சொந்தமான அமைச்சரை அனுப்புறாரு. அமைச்சரை அனுப்பி அவர் மூலமாக பேசுறார். என்ன செஞ்சு கொடுக்கணுமோ செஞ்சு கொடுக்க சொல்றாரு. இடம் கொடுக்கணும்னு சொன்னாங்க, இடத்தை கொடுத்துட்டாரு. பணி நியமன ஆணை வழங்கணும்னு சொன்னாங்க, பணி நியமன ஆணையை வழங்கிட்டாரு. இப்படியெல்லாம் எல்லா வகையிலும் கன்சர்னா இருக்காரு. பேசி மன்னிப்பு கேட்கிறாரு. ஒரு துறையினுடைய அமைச்சராக இருப்பவர், பொறுப்பு அமைச்சராக இருப்பவர் முதலமைச்சர். முதலமைச்சரே சாரி கேட்டாருங்க, இனிமே நம்ம தப்பு பண்ணா பெரிய நெருக்கடிக்கு ஆளாகுவோம்னு ஒரு அலர்ட் வராதா அந்த டிபார்ட்மெண்ட்குள்ள? அந்த சாரிக்கு பின்னால் இருக்கக்கூடிய அதிகார மையம் என்னன்றதை நீங்க புரிஞ்சுக்கல. என்னுடைய டிபார்ட்மெண்ட் தப்பு பண்ணிடுச்சு, நான் மன்னிப்பு கேட்டேன், சிஎம் ரைடு எடுப்பார்ல, ரைடு எடுத்துருவார்ல மீட்டிங்ல. உங்க பண் நீங்க பண்ண தப்புக்கு நான் போய் மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைமைக்கு என்ன தள்ளிட்டீங்க. இனிமே தப்பு பண்றது மாதிரியான ஒரு சூழலை நான் பார்த்தா என்னுடைய ஆக்ஷன் சிவியரா இருக்கும்னு பேசாமலா இருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிச்சயமாக பேசி இருக்கிறார் முதலமைச்சர். தன்னுடைய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றவுடன் எத்தகைய நிலைப்பாடு கொண்டிருந்தால் தான் ஒரு இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் என்கிற அந்த நிலையை கடந்து, அவர் தான் சார் சீஃப் ஆஃப் தமிழ்நாடு. அவர் இறங்கிட்டார் சார், கீழே இறங்கி வந்து மன்னிப்பு கேட்கிறார் சார். இது இதுவரை தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் நடக்காத ஒரு சம்பவம். இந்த முறைதான் நடந்திருக்கிறது. ஒரு முதலமைச்சர் ஒரு சம்பவத்துக்காக பாதிக்கப்பட்டவர்களை நேராக அழைத்து மன்னிப்பு கேட்பது என்பது. எனவே இதுல முதலமைச்சர் அரசியல் பண்ணல, டிரான்ஸ்பரண்டா இருக்கார்.
இவர்களினுடைய அரசியல் என்ன என்பது நேற்றைக்கு வெளிப்பட்டு விட்டது. நேற்றைக்கு நடந்தது ஆர்ப்பாட்டம் அல்ல, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. அரசியலுக்கு வந்து முதல் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார் விஜய். முதல் ஆர்ப்பாட்டம் மரத்தின் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு நடந்திருக்கிற ஆர்ப்பாட்டம் என்று அவருடைய பொதுச் செயலாளரே நேற்றைக்கு பேசியதுதான் சாட்சி. ஒரு பக்கம் வச்சிருவோம். இதெல்லாம் திமுகவுக்கு நெருக்கடி வரும்னு சொல்லுவாங்கன்னா அரசியல் தெரியலன்னு அர்த்தம். இன்னொரு பக்கம் ஐயா எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், கொங்கு பகுதியில தொடங்குறார் சார் பிரச்சாரத்தை. கொங்கு பகுதியில தொடங்குறாரு. கொங்கு மண்டலம் என்பது அடர்த்தியான அதிமுகவினுடைய கோட்டை என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த கோட்டையிலேயே ஓட்ட விழுந்துருச்சு. முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை பேசி எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த பயணத்தை துவங்குவதற்கு முன்பு ஒரு இமேஜ் இருந்துச்சுல்ல, அந்த இமேஜினுடைய மெஷர்மெண்ட் ஒரு இருபது பர்சன்ட்னு வச்சுட்டீங்கன்னா, இந்த பயணத்தை துவங்கியதற்கு பிறகு அவர் பேசுகிற பேச்சுக்கள் மக்களிடத்துல வெளிப்படுகிற விதம் இப்ப பதினேழு பர்சன்டா குறைஞ்சிருச்சு. மூணு பர்சன்ட் இந்த பயணத்தின் மூலமாக டிக்ரீஸ் ஆயிருக்கு அவருடைய இமேஜ். நியாயமா உயர்த்தணும்ல இமேஜ, அதுக்கு தானே இந்த பயணம், தேர்தலை குறிவைத்து தானே இந்த பயணம். டிக்ரீஸ் ஆயிருக்குன்னா இவர் எப்படி வெளிப்பட்டிருப்பாருன்னு நீங்க பாத்துக்கங்க. இவரா திமுகவுக்கு நெருக்கடி ஏற்படுத்த போகிறார்? திமுக தான் இவருக்கு நெருக்கடி ஏற்படுத்தி. இந்த அறநிலையத்துறையினுடைய சொத்து குறித்தும் கல்வி குறித்தும் இவர் பேசுனத இவருக்கு நெருக்கடியை திமுக கொடுத்துருச்சா ஐடி விங்கு? இல்ல திமுகவுக்கு இவர் நெருக்கடி கொடுத்துட்டாரா? இவர் பேசுவது ஏதாவது திமுகவை காயப்படுத்துதா? திமுகவை டேமேஜ் பண்ணுதா? திமுகவுல ஏதாவது இம்பாக்ட் ஆகுதா? அரசை பாதிக்குதா? ஒண்ணும் இல்ல. ஆனா அரசு தரப்புல வைக்கிற வாதங்கள், திமுக தரப்புல வைக்கிற வாதங்கள்லாம் ஹெவி டேமேஜ், கொலாட்ரல் டேமேஜை உண்டாக்குது அதிமுகவுக்குள்ள. இப்ப பாதிப்பை ஏற்படுத்துவது திமுகவா அதிமுகவா? சரியான கட்சியாக திமுக இயங்குது, சரியான ஆட்சியாக முதலமைச்சர் இயக்குறாரு, எல்லா வகையிலும் அங்க சரியா இருக்கு. இங்க எதிர்கட்சி நிலையில இருந்த அரசியலும் பண்ண முடியல. நீ பண்ண வேண்டிய அரசியலை விஜய் பண்ணிட்டு போயிடுறாரு, நீ பேச வேண்டிய செய்தியை பாஜக பேசிட்டு போயிடுது. இப்படி எந்த ரோலுமே இல்லாம எந்த ரோலை தான் எடுக்கிறதுன்னு தெரியாம தடுமாறிக்கிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இவர் என்ன நெருக்கடியை திமுகவுக்கு கொடுத்துட முடியும்? எந்த நெருக்கடியுமே கொடுக்க முடியாது.
புள்ளி விவரங்களோட பேசுறாருல.
முதல்ல அவர் கூட்டணியில இருக்கிற நெருக்கடியை அவர் சமாளிக்க முடியாம இருக்காரு. அமித்ஷா சொன்ன கருத்து உன் கருத்தா?
விமர்சனங்கள்
அந்த கருத்துக்கு என்ன பதில்?
விமர்ச விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்குறாருல. இப்ப அதிமுக வந்து பாஜகவுக்கு அடிமையாக இருக்கு, எடப்பாடி பேச மாட்டாருன்னு சொன்னீங்க, இன்னைக்கு களத்துக்கு வர்றாரு, இரண்டாவது முறையாக சொல்றாரு, அமித்ஷா சொன்ன கருத்துக்கு மாற்று கருத்து சொல்றாரு, அதிமுக தனிச்சு தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறாரு. அது மட்டுமல்ல, ஸ்டாலின் நாடகம் நடத்துறாருன்னு சொல்லி புள்ளி விவரங்களோட சொல்றாருல. அதிமுக ஆட்சியில இருந்த விலைவாசியினுடைய உயர்வு என்ன, இப்ப இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு என்ன, இது போன்ற விஷயங்கள் வந்து ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும்ல மக்கள் மனதுல.
எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுன்னு கொஞ்சமாவது இருக்கா இல்லையா? அறிவு இருக்கா இல்லையா?
என்னுடைய நிறுவனத்தில் பணியாற்றியவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெற்ற ஊதியம் நாற்பதனாயிரம் ரூபாய். இன்றைக்கு அவர் பெறுகிற ஊதியம் அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய். எத்தனை ஆண்டுகள்ல? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ஆறு ஆண்டுகள்ல இந்த ஊதியத்தை அவர் பெறுகிறார் என்று சொன்னால் விலைவாசி உயர்ந்து கொண்டுதானே இருக்கும், வருமானமும் உயர்ந்து கொண்டுதானே போகிறது. விலைவாசி நிர்ணயம் என்பது தமிழ்நாட்டு அரசினுடைய கையில் இருக்கா? நீங்க முதல்ல ஒரு காமன் சென்ஸோட பேசணும் எதிர்கட்சி தலைவர். நீங்க பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பது என்பது மாநில அரசு கையிலா ஒன்றிய அரசு கையிலா? பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிட்டா அன்றாடம் பயன்படுத்துகிற பயன்பாட்டு பொருட்களினுடைய விலை தானாக குறைஞ்சிரும் சார். கத்திரிக்காய் தக்காளி விலை எதை வச்சு நிர்ணயம் பண்றாங்க? டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட் தான் மேஜர் பிளக்சுவேஷனுக்கு காரணம். அதை யார் செய்யணும்? சரி, அதை ஒரு புறத்துல வச்சுக்குவோம். ஹோட்டல்ல பொருட்களினுடைய விலை ஏறிடுச்சு, கேஸ் சிலிண்டருடைய விலையை குறைக்கணும். கேஸ் சிலிண்டர் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? அப்ப விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டியது ஒன்றிய அரசினுடைய கடமையா மாநில அரசினுடைய கடமையா? நிதியையே கொடுக்காது ஒன்றிய அரசு. ஆனா மாநில அரசு இங்கே தன்னால் இயன்றதற்கெல்லாம் மானியத்தை கொடுத்து தன்னால் இயன்ற வரையில் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அவையெல்லாம் செய்து இந்த மாநிலத்தை பாதுகாக்கும். நீங்க விலைவாசி ஏற்றத்துக்கு மாநில அரசு நான் என்ன கேட்கிறேன்னா, மலிவு விலையில அரிசி கொடுக்கப்படுதா? மலிவு விலையில் சர்க்கரை கொடுக்கப்படுதா? மலிவு விலையில் பருப்பு, மலிவு விலையில் கோதுமை. இப்ப விலைவாசியை கட்டுப்படுத்துவதற்காக எல்லாவற்றையும் மலிவு விலையில் கொடுத்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா? இன்றைக்கும் ரேஷன் பொருட்கள் கிடைக்குதா இல்லையா? இப்ப இதற்கு யார் காரணம்? ஒரு முதலமைச்சராக இருந்தவர் இப்படியெல்லாம் கருத்துக்களை வெளிப்படுத்துறாரு. கொஞ்சமாவது பொது அறிவு என்பது ஏதாவது இருக்கா அவருக்கு? விலைவாசிக்கும் மாநில அரசுக்கு என்ன சார் சம்பந்தம்? ஏதாவது ஒரு துளி தொடர்பு இருக்கா சார்? நீங்க எந்த தொடர்பும் இல்லாம நீங்க தான் பருப்பு கொள்முதல் செய்வதில் ஊழல் செஞ்சீங்க. அது குறித்து பேசுவீங்களா நீங்க? எந்த நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் தரப்பட்டதோ அந்த நிறுவனம் மிகப்பெரிய ஊழலுக்கு காரணமாக அமைந்தது. அது குறித்து பேசுவீங்களா நீங்க? முட்டை வாங்கியதில் ஊழல் நடந்தது உங்களுடைய ஆட்சியில. இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்காக ஒப்புதல் கேட்டு காத்திருக்காங்க. அப்போ இப்படியெல்லாம் கடந்த காலத்தில் செய்த நீங்கள் இப்போது ஒரு அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மக்களை எந்த வகையிலும் பாதிக்காத அளவுக்கு ஒரு அரசாக நடக்குது. அந்த அரசை வந்து நீங்க குறை சொல்றீங்க. இதெல்லாம் நாட்டு மக்கள் சிந்திக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? பெண்களினுடைய ஒரு நாளைய வருமானம் எழுபது ரூபாயாக உயர்ந்திருக்கு அதிகபட்சமாக, குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்திருக்கு. அப்ப மாத கணக்கு என்ன?
இருநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் உயர்ந்திருக்கு இலவச பேருந்தின் மூலமாக. அப்ப பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோமே, இது தமிழ்நாட்டு அரசினுடைய சாதனை இல்லையா? இப்படி எத்தனை சாதனைகளை பட்டியல் போடணும் நீங்க சொல்லுங்க. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, என்னை விட நேரடியாக அனுபவப்படுகிற பெண்கள் இருப்பாங்கல்ல, அப்ப விலைவாசி உயர்வு ஏறிடுச்சுன்னு நீ சொல்ற பொய்யை பார்த்து மக்கள் சிரிக்க மாட்டாங்களா? அதனால்தான் நான் சொன்னேன், இந்த பிரச்சாரத்தில் முன்வைக்கிற கருத்துக்களின் மூலமாக மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு அவருடைய வாக்கு சதவீதம். இவர் இப்படியே இந்த பயணத்தை மேற்கொண்டு முடிச்சார்னா இருந்த இருபது சதவீதத்தை முடிச்சு ரெண்டு சதவீதத்துக்கு கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சியோடு போட்டியிடுகிற ஒரு சூழலை உருவாக்கிடுவார். அதனால அவர் பிரச்சார பயணத்தை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நாம் வாழ்த்துவோம்.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.